வாவுடி சொல்றேன். இப்போ நீ போனா பெற்ற வந்துடலாம் வந்தேன். சரி நீ தாண்டல சரி அவன் ஏங்க அப்புறம் நான்
காவல்துறை உதவி ஆய்வாளர் அவர்கள் வசந்தனை எச் ஆர்மி அவர்கள் ஆதி திராவிட நலத்துறை தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் மேலமங்கலம் பின்னால் வந்து சீட்டை ஓட்டாத பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமாக போட்டு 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 வேன் போட்டு.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் மேலமங்கலம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கார். அண்ணாவி மாடசாமி திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் 17ஆம் ஆண்டு மாட்டுவட்டி பந்தயத்தில் முதல் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டுவட்டி பந்தயத்தில் முதல் மொத்தம் 14 15 வண்டிகள் 15 வண்டிகள். முதலாவது அமரா கயத்தார், இரண்டாவது கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் உஜன் ரோஹித் குமரட்டியாபுரா, மூன்றாவது கொண்டிருப்பது மாசானம் கீழ பாட்டா, நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு தண்டல் ராஜமணி நினைவாக RSR விகாரஸ்ரீ முப்பைவட்டி மிதிலா ராஜபதியா சந்திரமாரி அம்மன் துணை கிருஷ்ணா ஜவுளிஸ்டோர் எப்போது வென்றானோ கோட்டைவாள் ஐயனார்துறை சத்தாய் மாடந்துறை மூர்த்தி நட்டா துறையா பிரியா காயத்ரி சத்தாய்.
இல்ல அது மச்சல. அது தம்பியா?
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாவட்ட பந்தயத்திலே ஒன்பது இரண்டெல்லாம் 15 வண்டிகள் 15 வண்டிகள் 15 வண்டிகள்.
ப்ரோ ஓடுங்க ஓடுங்க ப்ரோ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் உஜேந்திரன் குமரஞ்சியாபுரம் உஜேந்திரன் குமரஞ்சியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திரு வலுமாமலை பெருமாள் துணை சிகானஸ்ரீ முப்புளிவெட்டி
இந்த வளத்து கண்டையான்னு ஓடிட்டு வந்திருக்கல, அதான் அவனு.
ஜவுளிகனார்துறை சப்பானி மாடந்துறை மூர்த்தி
பாதையில விட்டுருவோண்ணே.
இரு இரு, எல்லாமே ஒன்று தான் வருது.
காயத்ரி கடுமையான போராட்டம்.
அந்த இன்னொரு பாதை இருக்கு தெரியுமா?
கோப்பா இந்திரா நகரா சுடலைமணி சங்கம்பட்டி வடகாச்சலி அம்மன் துணை ஈஸ்வரி அம்மன் துணை தத்தாம்பட்டியா. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள், 15 வண்டிகள்.
பாரு பாரு என்ன அவளை
முதலாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேட்டூர் உஜன் ரகு குமரசியாபுரம், உஜன் ரகு குமரசியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது Vanamamalai Sri Vanamamalai Perumal Nachiyar SP hotel Kayathar, SP hotel Kayathar Vijayapavi Amara Kayathar. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
ம்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா. நான்காவது வந்து கொண்டிருப்பது தண்டல் ராஜமணி நினைவாக RSR Viganasri Muppilipatti Mithila Rajapathi. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது பொன்பிரியா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம்.
போட்டேன் போட்டேன்.
ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு
திருப்பி இவங்க
சதுரமோடி அம்மன் துணை கிருத்திகா ஜவுளி ஸ்டோர் எப்போது வென்றாரா?
ஓடிக்க.
சுடலைமணி தங்கம்பட்டி வடக்காய் செல்லி அம்மன் துணை ஈஸ்வரியம் மூக்காத்தவர் சங்கரபுரி பூரணம் பொற்கொடி நைனார் புறமா சுடலைமணி தங்கம்பட்டி முத்துசாமி துணை செல்வம் நினைவாக ஆகாச நடசன் அடியா காசி முனியசாமி MP Nalini கச்சாரி தளவாய்புரம் சர்ணாட்டோட திருப்புறவாசல் ஸ்ரீ புளியமால் கடுமையான போராட்டம். முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள், 15 வண்டிகள்.
அதான் அதான்.
முதலாக வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் உஜன் ரகு சுமரசியாபுரம், உஜன் ரகு சுமரசியாபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓடி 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 ஓடி.
ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் ஸ்ரீ விஜயபதி அமரா கயத்தாரா மாசானம் கீழ பாட்டமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பொன்பிரியா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது சுடலைமணி தங்கம்பட்டி, சுடலைமணி தங்கம்பட்டி வடக்காசூரியம்மன் துணை ஈஸ்வரியம்மன் கொட்டப்பட்டி. ஆறாவது வந்து கொண்டிருப்பது தந்தை ராஜமணி நினைவாக RSR Viganasri Uppilipatti Mithila Rajapathi.
மாமா மாடு எதுல வருது? பாதை பெரிய பாதை வருது.
ஏழாவது எட்டாவது இடத்தை பிடிப்பதற்கு காட்சி முனியசாமி துணை எஸ்பி நளினி கச்சேரி.
ஆ விட்டுறியா? ஏ பிரிச்சு வர. ஓ அந்த அது ஒரு ஒரு
நாலுலா அம்மா நாளா என்ன காரிமாடு போல நம்ம என்ன செய்ய முடியும்? நானா தூக்கிட்டு போய் ஓட முடியும்.
ஓடி. ஏய் மாடு வேலை தான் பாரு. ஓடி ஓடி. போனால் எப்படி இருக்கிறது? இப்படி போ, இல்லைன்னா எங்கேயாச்சும் தள்ளி விடு. விட்டு மாட்டை விட்டு போனால் எங்கே போயிடுது? ஆடு போ. ஓடி ஓடிக்க. இடம் கிடைச்சா ஓடிக்க. முன்னாடி என்ன பிரிச்சுட்டு வராங்க. ஆ சரி, மாறாத, போயிரு போ. ஆ
ஒன்னே தள்ளி விட சொல்லியிருக்காரு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது உலக பெருமாள் மேட்டூர் உதயகோவில் குமரசியாபுரம் உதயபுரம் குமரசியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் எட்டு ஹோட்டல் கயத்தார், எட்டு ஹோட்டல் கயத்தார், விஜயகவி அமரா கயத்தார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பொன்பிரியா, பொன்பிரியா பட்டமான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாத்தாண்டம் கீழப்பாட்டா, மாத்தாண்டம் கீழப்பாட்டா, மாத்தாண்டம் கீழப்பாட்டா.
தள்ளு.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கச்சேரி தளவாய்புரம் நாச்சியா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, சக்கமால்புரம் செல்வனா, வல்லநாடு முருகனா, சங்கம்பட்டி சுடலை மணியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ம் ம்
தூத்துக்குடி மாவட்டம் மங்கலம் அருள்மிகு ஸ்ரீ அண்ணா விமானசாமி திருக்கோவில் கொடை விழாவை நடைபெற்றுக் கொண்டிருந்த பூர்வம் பூஜ்ஜியம் பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, 15 வண்டிகள், 15 வண்டிகள், 15 வண்டிகள்.
ம் ம்
முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேட்டூர் உதயன் ரோஹித் குமரட்டியாபுரம் போட்டி வருகின்ற சாரதி சக்கம் மேட்டூர் ராயல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் எஸ்சி ஹோட்டல் கயத்தார், விஜயபவி அமரா கயத்தார். மூன்றாவது பொன்பிரியா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரம். நான்காவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது முகுந்த நேத்திரன் பத்மநாத மங்கலா, முகுந்த நேத்திரன் பத்மநாத மங்கலா. பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடிகளை அடுத்த கட்டுக்குது. யாரும் அடைச்சு ஓட்டக்கூடாது. உங்க மாட்டுல ஒரு மட்டும் ஓட்டிக்கோங்க. ஒரு ஓடி சுத்தி வந்து வந்து பெரிய வாட்டி ஓடி கொடி போட்டு பரிசு.
போடு போட்டேன் போட்டேன். ஊதா கொடியா? ஊதா கொடி கையில் வராது. ரைட்டு, போ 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 போ. ரைட்டு, ரெடியாக வச்சுக்கோ.
ஏ கொடி கொடி வைங்க. நே கொடி கொடி உண்ணே, நே கொடி உண்ணே. இரு இரு போ. போடு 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 போடு.
நீ கொடுத்துருங்க.
ஆடு கிட்ட வந்துருச்சான்.
அதான் ஓடிட்டேன் அப்படிங்கிற.
பார்த்து பார்த்து.
போயிட்டாங்க போயிட்டாங்க. கோயிலு வேண்டாம் வேண்டாம்.
ஓ ஓட்டு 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 ஓட்டு. ஏய் எங்கிட்டு போய் நின்றுக்கிட்டு இருக்க?
வாரம் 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 இந்த இடம்
என்ன வச்சு ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. அடடா
ஏய் ஏய் பின்னாடி பாத்துக்கானே. படுத்துட்டான் உட்காந்துட்டான். தலைவர்
ஜி நிற்காரு ஜி.
அவரு தானே
நடுவில் வைங்க ஜி.
வீட்டுக்கு
ஜி நடுவில் வைங்க ஜி. எத்தனை கிளப்பிட்டு மனசும் சரி.
அவர் தானே மாமா.
யாரு
நான் கொண்டாடி போட்டு
யாரு எங்க இருக்காரு?
அப்ப அவரு எப்படி
ஆ மெதுவா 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 ஜி. ஜி மெதுவா இருங்க ஜி. ஆ போங்க ஜி. இங்கே பார்த்து ஜி. நடுவில் வைங்க.
வந்து கொண்டிருப்பது அனைவரும் வந்து கொண்டிருப்பது பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேட்டூர் உஜன் ரோகித் குமரக்கியாபுரம்.
தள்ளியாச்சுமா?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பாசானம் கீழே பாட்டமா பொன்பிரியா சக்கமால்புரம் காயத்ரி சக்கமால்புரமா சுருளைமணி சங்கம்பட்டி, சுருளைமணி சங்கம்பட்டி வடக்காக்கேணி அம்மன் துணை ஈஸ்வரி அம்மன் துணை தத்தம்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பத்மநாத மங்களமா மேட்டூரா குமரசியாபுரமா மேட்டூர் ராயலா வல்லநாடு முருகனா.
Right G, right G.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பவர் போட்டு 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 கீழே போட்டு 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 போட்டு.
ஏ போடு போடு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வல்லநாடு முருகனா மேட்டூர் ராயலா ஆதனூர் அரியா மேட்டூர் அழகா. எங்க பார்ப்போம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். போட்டு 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 முதல் பரிசை தட்டி செல்வதற்கு வல்லநாடு முருகனா மேட்டூர் ராயலா ஆதனூர் அரியா மேட்டூர் அழகா. எங்க பார்ப்போம் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை ஓட்டின இதுதான் ஓட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள், 15 வண்டிகள். சூப்பர் ஓட்டு ஓட்டுதான் இதோட ஓட்டு. Super super super. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு முருகனா மேட்டூர் ராயலா, வல்லநாடு முருகனா மேட்டூர் ராயலா.
அருமையான ஓட்டு, அருமையான ஓட்டு.
பத்மநாத மங்களமா மேட்டூர் குமரசியா வரமா. எங்க பாப்பா முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இந்த முதலிடத்துக்கு வந்துகிட்டே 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 இல்ல. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சில நீண்ட இடைவெளிக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் ராயல் அழகு.
போடுங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மிகுந்த பத்மநாத மங்கலம், மிகுந்த நேற்று பத்மநாத மங்கலம் நோக்கி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் ஹரி.
டீ விட்டுருங்க. ரைட் ரைட். போடு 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 போடு. அப்புறம் போடு.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு
விட்டுரு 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 விட்டுரு. ஆ இதில் ஓட்டு. விட்டுரு விட்டுரு. அதில் காட்டு வரும், அந்த செட்டை வாட்டு.
இறங்கி எடுத்துருவாங்க.
கேப் விட்டுறக்கூடாது, ஒரு வண்டி கேப் விட்டு.
ம் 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 ஜி ஜி
என்ன கொஞ்சம் நல்லா உள்ள தள்ளி விட்டு தானே.
மெதுவா ஜி.
பின்னாடி போகிறோம்
ம்
10 ரூபாய்க்கு வந்தோம்னா 10 கீழே போட்டோம்.
ஜி ஜி அப்படியே போய்ங்க. விட்டுருங்க விட்டுருங்க ஜி, விட்டுருங்க. மாட்டு.
ஓட்டுன ஓட்டுன ஓட்டுன
தற்சமயம் நான்காவதாக மாசாணம் கீழப்பாட்டம், ஐந்தாவதாக மேல மாவிலங்கை MP Nalini கச்சேரி தளவாய்புரம், ஐந்தாவதாக சுடலைமணி சங்கம்பட்டி கயத்தார், ஆறாவதாக SP hotel. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக சங்கம்பட்டி சுடலைமணி, ஐந்தாவதாக மாசாணம் கீழப்பாட்டம், ஆறாவதாக மேல மாவிலங்கை, ஏழாவதாக SP hotel Kayathar, எட்டாவதாக MM Raja brothers Sankara பெரு. போட்டோம், போயிருங்க போயிருங்க. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
தண்ணி பிடிச்சி போயிரு.
போடுங்க, தள்ளி போடு. மூன்றாவதாக சக்கமால்புரம், நான்காவதாக மாசாணம் கீழப்பாட்டம்மா.
தண்ணி விடல, தண்ணி விடல, விடல, கையில விடு, கையில விடு, கையில விடு. அவன் ஒரு குவாலிட்டி.
சரி போயிருக்கீங்களா? போங்க போங்க.
வல்லநாடு முருகன், வல்லநாடு முருகன், அருள் வல்லநாடு முருகன் அருள். கிராமத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மன்னாதி திருச்சாமி விழாவை முன்னிட்டு அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேட்டூர், உதன்றது குமரசியாபுரா, உதன்றது குமரசியாபுரா.
ஓடி.
இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்ப்பதற்கு மூன்றாவதாக மாசாந்தம் கீழே பார்த்தோம், மாசாந்தம் கீழே பார்த்தோம். இப்ப கூடியா மாடு வகை ஸ்லோ போட்டேன், ஸ்லோ போட்டோம், ஸ்லோ போட்டோம், ஸ்லோ போட்டோம். எதுக்கு போற பைக் வந்து நின்று போவாரு, எதுக்கு போற பைக் வந்து நின்று போங்க, உள்ள ஒதுக்கோங்க. சரியான பைக் உள்ள ஒதுக்கி விட்டுறேன்.
வந்துரு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முகுந்த நேந்திரன் பத்மநாத மங்கலம், முகுந்த நேந்திரன் பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம் போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன், வல்லநாடு முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் விஜயாபுரம், உதன்றது குமரத்தியாபுரம், உதன்றது குமரத்தியாபுரம். இரண்டு வண்டியை தனியாக நாங்க பார்ப்ப வரைக்கும் மூன்றாவதாக மாசானம் கீழே பார்த்தா, மாசானம் கீழே பார்த்தா போட்டி வருகின்ற சாரதி கீழே பார்த்த புத்து தற்சமய நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது முகுந்த நேந்திரன் பத்மநாத மங்கலம், முகுந்த நேந்திரன் பத்மநாத மங்கலம்,
தலைவர் ஒதுக்கி விட்டா மூணாவது மாட்டில் ரிட்டர்ன் மாறும்.
இருங்க இருங்க ஜி.
பத்மநாத மங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகனாரி.
சரி விடுங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் உதன்றது குமரத்தியாபுரம், உதன்றது குமரத்தியாபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. தற்சமய எல்கை நோக்கி
போடு போடு. ஓடி ஓடி.
காயத்ரி சக்கமால்புரம், காயத்ரி சக்கமால்புரம். நான்காவதாக மாசானம் கீழப்பாட்டா, நான்காவதாக மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் நான்காவதாக கீழப்பாட்டம்.
ஓடிக்க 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 ஓடிக்க.
சாரதி கீழப்பாட்டா புத்து. மூன்றாவது சட்டசபையில் பூஸ்பிரியா சக்கமால்புரம், காயத்ரி சக்கமால்புரம்.
ஹோட்டல்.
இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு சிறப்பாக பாதுகாப்பு வழங்கிய.